அஸ்ஸலாமு அலைக்கும். உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்துவிடு, இல்லையேல் மறந்துவிடு. வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து தினமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு. இந்த நிலையும் மாறும். நல்ல விதை விதைத்தால் தான் செடி நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் வாழ்க்கை பிரகாசிக்கும். எப்போதும் யதார்த்தமாகவே இருங்கள். நடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம கூட பழகுறவங்க எல்லாம் ஆடு மாதிரி தான் தெரிவாங்க. அது ஆடு இல்லை நரின்னு கண்டுபிடிக்கிறதுல நம்ம பாதி வாழ்க்கை போய்விடும். தாய் இறந்தால் மொட்டை போடுவது கட்டாயம் என ஆண் பிள்ளைக்கு சொன்ன சமூகம், அவர் இருக்கும்போது சோறு போடுவது கட்டாயம் என சொல்லவில்லை. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.